அடுத்து மாங்கு சொல்றதுக்கு ஏத்தி வரோம். வாங்கு மணிக்கு மைக்க கப்புடுன்னு கத்துறாங்க. நிம்மதியா தூங்க முடியுமா? அப்படின்றீங்க. காலைய 5 மணிக்கு குழந்தை தூங்குது. என்ன இல்லையா யா கூண்டு வச்சே கச்ச சரி வைசா நம்ம தூக்கம் கெட்டு போயிடுது. நோயாலி தூக்கம் கெட்டு போயிடுது. ஆவே பப்ளிக் நியூசன்சா இருக்கிற அட நிறுத்திருக்காங்களா இங்க வர? நம்மள மாத்திர ஏன் கேக்குறா? நாங்கள் பாங்கு சொல்லாவிட்டால் பிற மத மக்களுக்கு வந்து கேட்பாங்க என்னங்க நீங்கள் பாங்கு தான் கரெக்டாக வேலைக்கு போயிட்டுருக்கோம் நீங்கள் பாங்கு சொல்லாமல் போட்டிங்க நாங்கள் எப்படிங்க க டயத்தை கண்டுபிடிக்கிறதுன்ட்டு ஒரு தடவை வந்து ஏதாவது கரண்ட்டு போய் அல்லது வந்து ஒரு இன்வெர்ட்டர் வேலை பார்க்காமையோ அந்த பாங்கு சத்தம் வெளியே கேட்கலன்னு வைங்க இந்து மத மக்கள் பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க என்னப்பா இன்னைக்கு சத்தத்தை காணாம் அப்படின்னு வரக்கூடிய நிலைமையில் தான் இந்து முஸ்லீம் ஒற்றுமை இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது நல்லா விளங்கிக்கிறோங்க ஆனால் இவன் என்ன செய்யணும் வாங்கு சொ டிஸ்டர்பா இருக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சப்தம் தேவைக்கு ஏற்ப ஒரு சப்தத்தை எழுப்புவது தப்பு கிடையாது வண்டியில் போயிட்டு இருக்கிறோம் ஆறு நடிக்கிறது தப்பா ஆறு நடிக்கிறதுனால என் காது போயிடுச்சு சொல்ல முடியுமா அது வந்து தேவைக்கு ஏற்ப ஏன்னா ஆறு நடிக்காவிட்டால் ஆக்சிடென்ட் ஆகி போய்விடும் என்ற அடிப்படையில் தான் தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கிறோம் அது பாங்கு சொல்வது என்பது உனக்கு எந்த விதத்தில் உனக்கு பிரச்சனை ஏற்படுத்துச்சு எந்த இந்து சகோதரர்கள் வந்து திரண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க நீ தூண்டி விடுற இதுதான் யதார்த்தமான வேலை அப்போ இந்த மாதிரியான வேலையை இவன் செய்து கொண்டு வாங்கு சுடுறதுனால கேடு ஏற்படுது அப்படின்றான்னா அப்போ இது வந்து இதே மாதிரி நீ செய்யக்கூடிய வேலைகள் எடுத்தோம்னா சரியாக வருமா விடிய விடிய போட்டுக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு இல்லாத பிள்ளாத வேலைகள்லாம் செய்கிறீங்களே அதை பற்றி ஒரு பேசுவாரா வாயை திறக்க மாட்டாங்க ஏன் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை எல்லாம் நமக்கு எதிராக கிளப்பி விட்டு நம்மளை முஸ்லீம்களை வந்து முஸ்லீம்கள் மேல விறுப்பு ஏற்படுத்துறதுக்கு தான் இவர் திட்டமிடுகின்றார் என்பதை நம்ம இதில் விளங்கிக் கொள்ள வேண்டும்